பிகினர்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு பேப்பர் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் தையல் வந்து சீக்கிரமே வந்துட்டு உங்களுக்கு துணியில் நல்லபடியாக வந்துடும். இப்போது அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் எட்ஜில் வச்சுக்கோங்க. எட்ஜில் வச்சுட்டு இப்படி வந்து தையல் போடுங்க. இந்த மாதிரி தையல் போடுறப்ப உங்களுக்கு அந்த துணியை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வரும். மெயினாக இதில் பாருங்கள், தையல் போடுற பகுதி வந்து நமக்கு ரைட் சைடில் வந்து சின்னதாகவும் லெஃப்ட் சைடில் வந்துட்டு பெரிய பீஸாகவும் இருக்கும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதே மாதிரியே வந்துட்டு தான் நம்ம துணிலையும் தையல் போடுற பகுதி மட்டும்தான் நமக்கு ரைட் சைடு இருக்கும். மிச்ச எல்லா துணியுமே வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் தான் இருக்கும். இந்த மாதிரியும் வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸும் கூட. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போடுறப்ப உங்களுக்கு ஃபினிஷிங் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக வந்து பிகினர்ஸாக இப்போ தான் நாங்கள் கற்ற கற்றுக்குறோம் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை முக்கியமாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த ஹோல் வந்து எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த கோட்டு மேலேயே த தையல் போட்டே வாங்க. இந்த மாதிரி ரூடு பேப்பரை எடுத்துக்கோங்க. ரூட் பேப்பரில் அந்த ப்ரெஷர் ஃபுட்டில் எட்ஜில் வச்சு இந்த மாதிரி வந்து தையல் போட்டுகிட்டே வாங்க. லிஃப்ட் பாரை லைட்டாக தூக்கி விடுங்க. பேப்பர் கிழியவும் கூடாது. அதே மாதிரி வந்து தையல் வந்து ஒரே மாதிரியும் இருக்கணும். உங்களுடைய ரைட் சைடு வந்து சின்ன பகுதியாகவும் லெஃப்ட் சைடு வந்து பெரிய பகுதியாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் எப்படி வந்து ஃபிங்கர்ஸை மூவ் பண்ணுறேன், எப்படி வந்து ஹேண்டை வந்து மூவ் பண்ணுறேன் அப்படிங்கிற டெக்னிக்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ தான் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பெடலிங் எப்படி பண்ணுறது, ஊசி எப்படி வந்துட்டு ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் இந்த வீடியோ எண்டில் கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இப்படி பிகினர்ஸ் வந்து கற்றுக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாகவும் தையல் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கிறனால நம்ம வந்து நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும். நம்மளோட துணி வந்து புதுசாக க தைச்சுங்க தைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காது, நல்லா ப்ரொஃபஷ்னல் மாதிரி தெரியும். அதனால் பேசிக் நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கற்றுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஏர்னிங் வந்து சீக்கிரமாகவே பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் எங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா தை எங்களுக்கு ப்ளவுஸ் தைக்க தெரியும், பேசிக்கை விட வந்து ப்ளவுஸ்லாம் நல்லா தைக்க தெரியும், ஆனால் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வருது அப்படிங்கிறவங்க அட்வான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.